வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல வெளியே தூக்கி போடப்பட்டாங்கல்ல ஆதிரை. ஃபர்ஸ்ட் வாரம் பார்த்தீங்கன்னா பயங்கர புரட்சியெல்லாம் பேசினாங்க, மக்களும் எல்லாரும் ஃபயர் விட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது வாரம்லாம் பார்த்தீங்கன்னா ஐயய்ய இது டம்மி பீஸ்ரா அப்படின்னு கூட இல்லை, இது ரொம்ப கேவலமா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வெளியே போட்டாங்கல்ல. அப்படி வெளியே போட்டவங்கள வாசல்லே நிப்பாட்டி ஃபுல்லாக வெளியே வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஜாக்லினை வச்சு இன்டர்வியூ பண்ண வச்சிருக்கிறாங்க. ஜாக்லின் தெரியும், அங்கங்கே லைட்டாக குத்தி விடுவாங்க, அதே போல் சூப்பராக குத்தி விட்டாங்க. சரியான ஒரு கேள்வியை வச்சாங்க, ஹிண்ட் இல்லை, கிட்டத்தட்ட டைரக்டாவே சொன்ன மாதிரி தான் இருந்தது. எட்டு சீசனாக நீங்கள் பார்த்துருக்கிறீங்களே ஆதிரை, அதில் ஒரு சில விஷயங்கள் மக்களால் டால் டாலரேட்டே பண்ண முடியாது. அந்த மாதிரி என்ன சம்பவம் போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க கேட்குறாங்க. அது வந்து மேபி வினோத் அவர்களோட ஒரு சண்டை நடந்துச்சுல்ல, அதுவாக இருக்கலாம் அப்படின்றாங்க. நான் வந்து டிசர்விங் தான், வெளியே போகிறதுக்கு நீங்கள் டிசர்விங்கான்னு கேட்டால் நான் டிசர்விங்ன்றாங்க. அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறதுக்கு டிசர்விங் அப்படின்னு சொல்ல வந்ததை வந்து வெளியே போகிறதுக்கே டிசர்விங் அப்படின்ட்டாங்க. அப்புறம் உள்ளே வந்து தகுதி இல்லாத ஆட்கள்லாம் உள்ளே இருக்கிறாங்க. எம்மா எம்மா நிப்பாட்டு நிப்பாட்டு போதும் நிப்பாட்டு, இதெல்லாம் நீ முதல் வாரத்தில் சொல்லும் போது ஃபயர் விட்டோம், உண்மைதான், ஆமாப்பா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே நினைக்கிறாங்கப்பா, தகுதி இல்லாத திவாகர் கலையரசன் இவங்கெல்லாம் உள்ள விட்டுருக்காங்கப்பா அப்படின்னு நம்ம நினைச்சோம். அதை சொன்னாங்க, நம்ம ஃபயர் விட்டோம், சூப்பர் ஆதிரை அப்படின்னு கொண்டாடணும். ஆனா கடைசியில பார்த்தா அவங்களே பரவாயில்ல, அந்த ரெண்டு பேரும் இப்போ வந்து தகுதி இல்லாத ஆட்கள் தான் அது தெரியுது, ஆனா பரவாயில்ல இந்த அளவுக்கு கீழ்த்தரமா கேவலமெல்லாம் பண்ணல இவங்க அளவுக்கெல்லாம். அப்படி பண்ணிட்டு இன்னும் தகுதி தகுதின்னு பேசிட்டு இருக்கிறாங்க இவங்க. இன்னும் புரியல மக்களுக்கு, புரியல, மக்களை புரிஞ்சுக்க முடியாது, மக்களுடைய முடிவு தப்பு, மக்கள் தற்குறிகள், மக்கள் முட்டாள்கள், இப்படிதான் இன்னும் இவங்க பண்ணது வந்து கரெக்டு அப்படின்னு நியாயப்படுத்துற ஆள் இங்க அவ்வளோ. இதுல குத்தி ஒரு மாதிரி இன்னொரு இடத்துல பண்ணாங்க ஜாக்லின். இங்க வந்து யார் டாப் ஃபைவ்னா எஃப்ஜேவே சொல்லுவேன், எஃப்ஜேவே சொல்லுவேன், உள்ளவா தானே பண்ணிட்டு இருந்தீங்க, எஃப்ஜேவே சொல்லுவேன் அப்படின்னு. எஃப்ஜேவை தவிர்த்துன்னு நாங்க சொல்லியிருக்கணும், நீங்க எஃப்ஜேவை சொல்லுவீங்கன்னு தான் உலகத்துக்கே தெரியுமே அப்படின்னாங்கல்ல. அதெல்லாம் வந்து ஸ்மார்ட்டா சிறப்பாவே சொல்லிட்டாங்க. ஏம்மா அங்கதாம்மா பிரச்சனை ஆயிடுச்சு, முதல் வாரம் வந்து ஓகே, ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க உங்க எங்க வந்து உங்களுடைய ஒர்க்கை வந்து காட்டணுமோ அங்க காட்டாம தேவையில்லாத இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் வந்து எப்படி இருப்பனோ அப்படிதான் இருக்க முடியும், நான் அந்த பக்கம் சண்டை போடுறேன், இந்த பக்கம் வந்து கேம்ல எப்படி ஆடுறேங்கிறதுனால பர்சனல் வேற கிடையாது, பர்சனலும் அப்படிதான் இருப்பேன். இன்னொரு இடத்துல வந்து அக்ரிமெண்ட்ல நடிக்க சொன்னாங்கன்னா நான் நடிக்க மாட்டேன், எனக்கு கண்டென்ட்லாம் கண்டென்ட்டுக்காகலாம் என்னால் ஒன்று பண்ண முடியாது, பண்ண வராது அப்படின்றாங்க. கண்டென்ட்டுக்காக பண்ணன்னு சொன்னாவே கேவலம் இவங்க. இவங்க கண்டென்ட்டுக்காக பண்ணலன்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், இவங்க பண்ணதெல்லாம் அது அதை விட கேவலம் இல்லை. ஏன்னா எவ்வளவு கேவலமான விஷயம் அது. இத்தனை சீசன்லையும் இந்த மாதிரி காஜித்தனம் பண்ணிட்டு இருந்தவங்களை தூக்கி வெளியே போட்டிருக்காங்களா? இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, போன சீசன்ல இவங்க ஃப்ரெண்டு பூர்ணிமா வந்து பணப்பெட்டியோட வந்துட்டாங்களே அது சக்சஸ் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே தூக்குறதுக்கான சம்பவம் வந்தது, அங்க ஜஸ்ட் மிஸ்ஸு, காப்பாற்றப்பட்டாங்க சேனலால. அதுக்கப்புறமா அவங்களுடைய எவிக்ஷன், பணப்பெட்டி மட்டும் எடுக்கலைன்னா அவங்களுடைய எவிக்ஷனும் இன்னும் கேவலமா இருந்திருக்கும். ஏன்னா அந்த புள்ளி கேங்ல முக்கியமான தலைகள்ல ஒருத்தங்கள்ல அவங்க.
ஸோ கேவலமாக இருந்திருக்கும். ஆனால் அது காரணம் அப்போ அவங்க நிக்சனோட சேர்ந்து பண்ண விஷயங்கள். அதை தான் இவங்க எஃப்ஜேவோட சேர்ந்து ஆரம்பத்திலேயே ஆரம்பிச்சிட்டாங்க அந்த சேட்டையெல்லாம். இதெல்லாம் கேவலமாக இருந்துன்னு அப்பயே காரி காரி துப்புனாங்கல்ல மக்கள். திரும்ப அதையே வந்து பண்ணிட்டு இப்போ சொல்கிறாங்க, ரெண்டரை வருஷம் நான் கம் இவன் கம்ருதனோட வேலை செஞ்சிருக்கிறேன், அவர் வந்து பேசுறது எல்லாமே தேவையில்லாது அப்படின்றாங்க. எஸ், தேவையில்லாது பேசுகிற அப்படி, கேவலமாக பேசுகிற அப்படி. அவர் பேச்சு தான் கேவலமாக இருக்கு, ஆனால் அவங்க செயலே கேவலமாக இருந்தது. ஏன்னா கம்ருதன் இது இவர் எஃப்ஜே உடைய பிரைவேட் பார்ட்டை வந்து பார்வதி டாஸ்க்ல பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அலிகேஷனை வச்சாங்க. அவங்க இல்லைன்னாங்க. அது கடைசி வரையும் தெரில அது உண்மையா அப்படின்னு. ஆனால் இவங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு காமெடின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அதையே தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து எவ்வளோ பார்த்துருப்பாங்க ஆடல் பாடல்கள், ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்தேன். அங்கேருந்தானே வந்திருக்கிறாங்க ரம்யா, இந்த ரம்யா ஜோ. அவங்களே வந்து பதறாங்க, ஷாக்கா வராங்க, டேய் என்னடி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட் உள்ள கையை விட்டு நோண்டுறது. இதெல்லாம் ஆட்கள் இருக்கும்போது, கேமரா ரெக்கார்ட் ஆகும்போது இது வந்து கண்டென்ட் இல்லையா, இது வந்து பர்சனலா. இவங்க சொல்றாங்கல்ல எஃப்ஜேவே சொல்வேன் எஃப்ஜேவே சொல்வேன்வாங்கல்ல, இல்லை எனக்கு புரியல அப்படின்வாங்கல்ல, இப்போ புரியாது உங்களுக்கு. அந்த எஃப்ஜே என்ன தெரியுமா சொன்னாரு கனி கிட்ட உட்காந்து, அதுவும் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வச்சுங்களேன், இந்த சிலுமிஷங்கள் சேட்டைகள்லாம் பண்ணி முடிச்சாச்சு, அதுக்கப்புறமா சொல்ற அப்படி வெளியே ஆள் இருக்கிறாங்க, இப்படி வந்து இங்க வந்து கண்டென்ட் பண்ணிட்டு இருந்தா தப்பா இருக்கும்ல, சரி இப்ப லவ் பண்றேன்னே வச்சுங்களேன், வெளியே போனா என்ன பண்ணுவாங்க இவங்க அப்படின்னா கனி சொல்றாங்க. அதான்டா எனக்கும் ஷாக்கா இருந்தது, நான் கேட்டேன், அவர் வந்து வெளியே நான் சொல்லிட்டு தான் வந்தேன், அதெல்லாம் வந்து தப்பா எடுத்துக்க மாட்டாங்க, பார்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வீட்டில் இருக்கவங்க தான் வந்து ஃபீல் பண்ணுவாங்க, அதை வந்து மேனேஜ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்னது இது? தமிழ்நாட்டில் பிக் பாஸ் இல்லை எந்த ஷோவாக இருக்கட்டும், என்னது இது? அங்கே நான் சொல்லிட்டு வந்துட்டேன், இங்கே வந்து காஜித்தனம் பண்ணுவேன், அதை அவங்க வேணா அக்செப்ட் பண்ணிட்டு போகலாம், மக்கள் எதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கணும்? இதில் மக்களுக்கு புரியல, மக்களுக்கு தெரியல, இல்லை எனக்கு புரியல அப்படிங்கிறது வந்து இவங்க வினோத் கிட்ட அந்த ஜூஸ் டாஸ்க்ல பண்ணது தப்பு. அந்த செருப்பு காலோட வந்து வெறும் காலோட உதைச்சாவும் தப்பு தானே, உதைக்க போனது முகத்துக்கு நேராக அந்த காலை சுத்துனது, அது ரொம்ப பெரிய தப்பு தான். ஆனால் அதுக்காக மட்டும் தூக்கி போடல. இதுல இன்னொரு இடத்துல கேட்குறாங்க ஜாக்லின், நீங்க இதுக்காக ரிக்ரெட் பண்றீங்களா அப்படின்னும் போது திரும்பவும் அந்த மேட்டர் தான் எடுத்துட்டு வராங்களே தவிர எஃப்ஜேவோட இருந்ததை சொல்லுவாங்க, க்ளோஸா இருந்ததை. பட் நான் அப்படி நினைக்கல, நீங்க நினைக்க மாட்டீங்க, நீங்க நினைக்க மாட்டீங்க. அந்த எஃப்ஜேவே சொல்லியிருக்காரு, போய் அந்த குறும்படத்தை பாருங்க. அப்ப வெளியே போனா டாடா காட்டு போகணும்னா அப்ப இது கண்டென்ட் தானே அப்படின்னு கேட்டிருக்க அப்படி. ஆனா இங்க வந்து நான் கண்டென்ட்டுக்காக எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னா மக்கள்லாம் சிரிக்கிறது கூட கடுப்புல தான் சிரிக்கிறாங்க, போ போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளவு கேவலம் இல்லை. அங்க அரோரா வந்து வெளியே சில சம்பவம் பண்ணிட்டு இருந்தாங்க, பலூன் அக்காவா இருந்தாங்க, அந்த பலூன் அக்கா உள்ளவும் அப்படியே இருக்கிறாங்க, அதுவும் தப்பு தான், அதை கழுவி ஊத்திட்டு இருக்கிறோம், அது வேற. ஆனா வந்து முதல் வாரத்துல புரட்சி பெண் மாதிரி வந்து தகுதி இல்லாத ஆட்கள்லாம் உள்ள இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது. இப்படி கேட்டு நீங்க ஸ்ட்ரைட்டா நான் பேசுவேன், நான் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற சின்ன தப்பு கூட பெருசா பார்க்கப்படும்.
அப்படி இருக்கும்போது மொத்தமாவே தப்பா இருந்தா இதுல தகுதியை பத்தி பேசிட்டு இருக்கிற நீ கிளம்பு முதல்ல, உனக்கு தகுதி கிடையாது பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தூக்கி வெளியே போட்டாங்க. இப்ப கம்ருதனை விட மோசம்னு புரிஞ்சுக்கணும். கம்ருதனுடைய வார்த்தைகள் தப்பா இருக்கு, செயல்களும் லைட்டா அப்படி இருக்கு. ஆனா மொத்தமா செயல்கள்லே மோசமா இருந்தது இவங்க தான். இப்படி வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. இந்த தவளை தன் வாயால் கெடும் அப்படின்வாங்க, யானை தலையில் மண்ணை வாரி போட்டுக்கும் அப்படின்வாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி எல்லாமே இவங்களுக்கு பொருந்தும். சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த F J love content, love content இல்லை, லவ்வுக்கு கேவலம் அது சொன்னோன்னா காஜி கண்டென்ட்டு. அதுதான் சம்மந்தப்பட்டவனே கடைசியில் அங்கே சொல்லிட்டான்ல கண்டென்ட்டுக்காக பண்றாங்க, வெளியே ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு. இதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டாங்க. அது இல்லவே இல்லை, வெளியே ஆளே இல்லைன்னா கூட அந்த காஜித்தனத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி சீசன்லாம் கழுவி கழுவி தான் ஊற்றிருக்கிறாங்க. இதுல மூணு வருஷம் நாலு வருஷம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. என்ன பிக் பாஸ் ஷோ பார்க்காமே ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்களா? குறைஞ்சபட்சம் இவங்க ஃப்ரெண்டு வந்து அந்த சீசன் கூட பார்க்கலையா? அவங்க பெருசா மாலையெல்லாம் எடுத்துட்டு போய் போட்டாங்க. பணப்பெட்டி வந்துட்டா போதும், என்ன கேவலமா கழுவி ஊத்துனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டா? அதுவா ஆதிரை அப்படின்னு தானே கேட்கணும். இதுல வைல்டு கார்டில் நிச்சயமா ஆப்ஷன்ல வச்சிருப்பாங்க இவங்கள வைல்டு கார்டில். அங்க வந்து திரும்ப நான் நானா இருக்கிறேன் அதையெல்லாம் சொல்லுவாங்கல்ல. இது இது இந்த கேவலம், இந்த அளவுக்கு கேவலத்தை பண்ணிட்டு நான் நானா இருக்கிறேன், இது ஒரிஜினலு கண்டென்ட் இல்லை அப்படின்னா மட்டும் விட்டுருவாங்களா? அது இன்னும் அசிங்கமா துப்புவாங்கல்ல. கண்டென்ட்னா கூட ஏன்டா கண்டென்ட்னு பண்றதுக்கு வேற எதுவுமே கிடைக்கலையா உனக்கு அப்படின்னு கேட்பாங்க. இது கண்டென்ட் இல்லை ஒரிஜினல்னா அதை தான் விஜய் சொன்னார், பார்க்க சகிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நார் அடிச்சுட்டாங்க, பார்க்க சகிக்கல, அந்த லெவல்ல பேர் எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த லட்சணத்துல வந்து இவங்க மத்தவங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு பேசுறாங்க. தகுதியை பத்தியெல்லாம் நீங்க பேசுறீங்க, இவ்வளவு கேவலத்தையும் பண்ணிட்டு. இதுல எத்தனை சீசன்ல எவ்வளவு பேர் அடி வாங்கியிருக்கிறானுங்க. அது தனியா அடி வாங்குவாங்க இந்த மாதிரி பீஸுங்கெல்லாம், காஜில மாட்டுறவங்கலாம். அதை பார்த்துட்டு வந்துட்டும் அதை பண்றாங்க ஆரம்பத்திலேயே அப்படின்னா அதை மக்கள் பொறுத்துக்கணுமா, புரிஞ்சுக்கணுமா? மக்கள் கேள்வி கேட்டாவே மக்கள் கொண்டாட மாட்டாங்க. கேள்வி மக்களோட கனெக்ட் ஆகணும், மக்கள் கேள்வியோட கனெக்ட் ஆகணும். அது கனெக்ட் ஆனாலும் இங்க கேள்வி கேட்குறாங்கல்ல, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அதுல கரெக்டா இருந்தா மட்டும்தான் ஃபயர் விடுறது வந்து தொடரும். இல்லைன்னா எந்த அளவுக்கு ஃபயர் விட்டாங்களோ அந்த அளவுக்கு கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிடுவாங்க. அதுதான் இந்த ஆதிரை சம்பவத்துல நடந்தது. கம்ருதன் வந்து எவ்வளவு மோசமான ஆளு, ரெட் கார்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். கம்ருதனே இந்த கால் எடுத்து மூஞ்சிக்கு நேரா சுத்தல, ஆனா இவங்க சுத்துறாங்க. ஒரு பக்கம் இந்த காஜி கண்டென்ட் பிடிக்காது எக்ஸ்ட்ரீமா, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி வயலன்ஸ், ரெண்டுமே இருந்தா எப்படி பார்த்துட்டு இருப்பாங்க மக்கள்? பார்க்க சகிக்கல, நார் அடிச்சுட்ட பிக் பாஸை கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தூக்கி போட்டாங்க. இப்ப வந்து மக்கள் முடிவு தப்பு அப்படின்ட்டு இருக்கிறாங்க. கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுல டாப் ஃபைவ் யாருன்னு கேட்டா வந்து அந்த கேங் தான். கனி, எஃப்ஜே, கெமி, சபரி, அப்புறம் சுபிக்ஷா. வெளியே வந்து சுபிக்ஷாவை மட்டும் தான் வச்சிருக்காங்க, மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கேங் தான். இதுல இருந்து ஒரு ரெண்டு பேர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் அந்த எஃப்ஜேக்கு வாய்ப்பே கிடையாது. இப்ப ரம்யா கூட சுத்திட்டு இருக்கா அப்படி. அடுத்து பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு வந்ததும் அங்க சுத்த ஆரம்பிப்பாரு. அப்ப அப்படியே கட்டம் கட்டி அலேக்கா தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அசல் கோளாறுல ஆரம்பிச்சு நிக்சன்னு, நடுவுல இன்னொருத்தன், இப்ப எஃப்ஜே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிசை அப்படியே வந்துட்டு இருக்கு. அப்புறம் நிவாஷினில ஃபர்ஸ்ட் அசல் கோளாறு கிட்ட மாட்டினது. அதுக்கப்புறம் ஐஷு, அப்புறம் பூர்ணிமா, இப்போ அந்த வரிசையில் ஆதிரை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கு. போங்க, இதுதான் இந்த பேர் தான் நீங்கள் சம்பாதிச்ச பேர், இதுக்கு தான் நீங்கள் தகுதியான ஆள். மற்றவங்க தகுதியை பற்றி இனிமேல் கேவலமாக பப்ளிக்கில் பேசிடாதீங்க, குறைஞ்சபட்சம் தனியாக போய் பேசிங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.